நன்றி சொல்லிடுங்க, நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லிடுங்க.
என்ன மணி எட்டு மணி ஆகி ஒன்பது மணி ஆகி போச்சு.
அவ்வளவு இந்த அப்படி தள்ளி போங்க, அப்படி தள்ளி போங்க.
தண்ணி சொல்லிட்டீங்க. நான் போய்க்கிறேன், நீ பேசுங்க.
நான் நன்றி போங்க சொல்லிக்கிறேன்.
ஆர்ப்பாட்டம் பப்ளிக் மீட்டிங் கிடையாது, இது ஆர்ப்பாட்டம் தான்.
ஆ
இப்ப சேர் கொடுக்க அது தப்பு இல்ல, தவறான முன்னுதாரணமா இருக்கீங்க நீங்க இப்போ.
புரியுது, புரியுது, புரியுது. ஓகே, ஓகே. இல்ல, அவங்களுக்கெல்லாம் பேச தெரியாதுங்க.
ஆமா, நீங்க வந்து தவறான முன்னுதாரணமா இருக்கீங்க.
ஆனா அவங்களுக்கெல்லாம் பேச தெரியாதுங்க.
பேசுறது இல்லைன்னா நீங்க சொல்றதுங்க, பேசுறது கிடையாது, பேசுறது கிடையாது.
அவங்க பொதுக்கூட்டத்திலையும் பேச தெரியாது, ஆர்ப்பாட்டத்திலையும் பேச தெரியாது.
இது மற்ற ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு ஒரு தவறான முன்னுதாரணமா இருக்கீங்கன்ற கேட்கட்டும் கேட்கட்டும்.
மைக்ல மைக்ல எவன் என்ன ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்ற?
ஐயா ஐயா அப்படின்னா நீங்க மத்தவங்க சொல்லாதீங்க. நீங்க தவறான முன்னுதாரணம் காட்டிட்டு இருக்கீங்க.
சரி.
ஆர்ப்பாட்டத்துக்கு சேர் போட்டு உட்கார்றது, ஒன்பது மணிக்கு ஆர்ப்பாட்டம்ன்றது தவறான முன்னுதாரணத்தை தயவு செய்து உருவாக்காதீங்க. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், தவறா முன்னுதாரணம் பேரு பாத்தீங்கன்னா நான் வந்து
ஆய்வாளர் முரளி முரளிதரன் அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க உத்தரவு ஆணை, முதலமைச்சரின் ஆணைக்கிணங்க வேலை செய்த முரளிதரன் அவர்களின் ஆணைக்கிணங்க இந்த ஆர்ப்பாட்டம் முடித்து வைக்கப்படுகிறது.
வேண்டுகோள் இல்ல, உத்தரவு உத்தரவு. ஆமா ஆமா, தவறான முன்னுதாரணத்தை வைக்க மாட்டோம், முன்னுதாரணம் வைக்க மாட்டேன்.
நன்றி, வணக்கம்.
எங்க அண்ணன் seeman, எங்க அண்ணன் seeman, எங்க அண்ணன் seeman.
அண்ணா அதெல்லாம் அப்படி முடிச்சா அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல.
ஆர்ப்பாட்டம் இது பப்ளிக் மீட்டிங் அது. பரவாயில்ல, நான் உங்களுக்கு அஞ்சு டு ஆறு கொடுத்தேன், நீங்க ஆறு டு ஏழு கேட்டீங்க. ஏழு மணி கிளம்பி ஒன்பது மணி இது மத்த கட்சிக்காரன் கேட்பாங்கல்ல, அப்புறம் என்ன பதில் சொல்லிட்டாரு? நான் எல்லாருக்கும் பொதுவான ஆள் தான். நான் மத்த கட்சிக்காரங்க அவன் கொடுத்தீங்க சார் கேட்பான், நான் என்ன சொல்லிட்டேன் சொல்லுங்க.
சொல்லுங்க பாப்போம்.
நீங்க இப்ப தவறான முன்னுதாரணம் தயவு செய்து ஒரு தவறான பதிவு பண்ணாதீங்கன்ற நான். ஏன்னா ஒன்பது மணின்றது நாளைக்கு எல்லாரும் கேட்பாங்க. நான் பொதுவான ஆளு, நான் என்ன சொல்ல முடியும் அவங்ககிட்ட? இல்லப்பா அவங்க வேண்டியவங்க, இவங்க வேணாம் சொல்ல முடியும், அப்படி கிடையாது. இல்ல
சரி போடு, எடுத்து வைப்பா, எடுத்து வைப்பா,
எடுத்துறீங்களா?
விடு, விடு, எடுத்து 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 வைப்பா, எடுத்து வைப்பா, எடுத்து வைப்பா.
பாலிடிக்ஸ் பேசக்கூடாது. பப்ளிக் மீட்டிங் வேற, ஆர்ப்பாட்டம் வேற.
சும்மா ஏன்பா தலை தலைன்னு பேசிட்டு இருக்க?
தவறான உதாரணம் காட்டாதீங்க நீங்க, புரியுதா?
எடுத்து வைப்பா,
நான் பொதுவான ஆளு, நான் எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருப்பேன்.
எடுத்து வைப்பா. வெட்டித்தனமா பேசாம எடுத்து வைப்போ. யோக்கியம் பேசாம. கரவமாடு ரெண்டு வேணும் கேட்டு எழுதி மனு போட்டிருக்கான். நம்மால முதலமைச்சர் காணாம போன கணவனை கண்டுபிடிச்சு கொடுக்குறான்னு படிக்காரு. இப்படிப்பட்ட முதலமைச்சரை வச்சுக்கிட்டு பேசக்கூடாது. பேசலாமா? நாங்க பேசவே கூடாதா? செத்துறணும். உங்களெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து முதலமைச்சரை வச்சுக்கிட்டு வெளிமாநிலத்தில் தலை காட்ட முடியுமா? கேட்பான்ல, ஆம்பளை கல்யாணம் முடிச்சவன் நாட்டு வேணடா உங்க முதலமைச்சர் அப்படின்னு கேட்பாங்க எங்களை. எந்த முதலமைச்சர் இப்படி இருப்பாங்களா? இதை சொல்லி காட்டணும்னு வச்சுக்கோங்க. நீங்க என்ன முதலமைச்சரை கிண்டல் அடிக்கிறீங்க, ஒரு பெரிய மனுஷனை கிண்டல் அடிக்கலாமா அப்படிங்க. கருணாநிதியை பத்தி பேசணும்னு வச்சுக்கோங்க, செத்தவரை பத்தி நீங்க பேசலாம். என்னடா சொல்றது? ஆட்சி வந்து வெளியே வர சொல்லு. ஆட்சி வந்து வெளியே வந்து நாங்க எதுக்கு பேசுறோம்? இருபத்தஞ்சு வருஷம் இந்த மண்ணை ஆண்டு இந்த மண்ணுக்கு எதுவுமே செய்யாம போனது கருணாநிதி பேசாம இருக்கவா?